Hi all, welcome back to Sowmya Mira's kitchen. இன்றைக்கி wedding anniversary and birthday celebrate பண்ணக்கூடியவங்களுக்கு என்னோட அன்பான வாழ்த்துக்கள்ங்க, மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கோட வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா,
இன்றைக்கி கார்த்திகை கடைசி வெள்ளிக்கிழமைங்க. ஸோ காலையில் ஃபுல்லாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 11:30க்கு மேலே தான் நான் சமையலே ஆரம்பித்தேன். ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா சமையல் vlog தான். என்னென்ன ரெசிபீஸ் பண்ணேன்னு பார்த்துடலாமா? வெண்டைக்காய் வச்சு நான் ஒரு பச்சடி பண்ணேங்க. அதுக்கப்புறம் வாழைக்காய் தாவா ரோஸ்ட் பண்ணேன். கேரட் முட்டைக்கோஸ் போட்டு ஒரு காய், தேங்காய் காய் மாதிரி பண்ணேன். கேரளா பருப்பு பண்ணேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை இருக்குது பாருங்கள், அதை நல்லா துவட்டி எடுத்தேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபீஸ்லாம் வந்து எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் பேனில் வந்துட்டு நான் வந்து சிறுபருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேங்க. எதுக்காக வறுத்து எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக தான். நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் நீங்கள் வறுத்தெடுத்து பருப்பு பண்ணிங்கன்னா. வறுத்த பருப்பை ஒரு 2 to 3 times வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு நல்ல தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வேக விட்டுருங்கங்க. இது கூட நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம அதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ சைட் பை சைடாக நம்ம பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கோங்கங்க. தக்காளி போட்டு நல்லா மசிச்சு எடுத்துருங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் மண்டிக்கு. ஓகேங்களா? இந்த சைட் கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு முருங்கைக்கீரையை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சாப்பரில் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதை போட்டு நல்லா வதக்குங்க. ஓகேங்களா? தண்ணி ஊற்றாதீங்க, ஜஸ்ட் அந்த எண்ணெயிலே வந்து ஃப்ரை ஆகட்டும். இந்த சைடில் வந்து முட்டைக்கோசுக்காக கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் போட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் முட்டைக்கோசும் கேரட்டும் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த சைடில் வந்துட்டு நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்கங்க. கொஞ்சம் ஒரு 50% வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து புளி தண்ணி ஆட் பண்ணணும். முதலே புளி தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க இந்த வெண்டைக்காய் மண்டிக்கு. அதாவது வெண்டைக்காய் மண்டின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி பச்சடின்னு சொல்லுவாங்க. இது புளி போட்டு நம்ம பண்ணுற ஒரு டிஷ். ஓகேங்களா? செம சூப்பராக இருக்குங்க. நான் இது ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். ஸோ அவங்கள்ட்டேருந்து ரெசிபி வாங்கி தான் நான் வந்து இது உங்கள்கிட்ட பண்ணி காமிக்கிறேன் நான். ஸோ புளி எடுத்து வச்சுருக்கேன் வெண்டைக்காய் மண்டிக்காக. நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன பார்த்திங்கன்னா வந்து 4 அடுப்பு இருக்கிறதுனால ஒவ்வொரு அடுப்புலையும் ஒன்று ஒன்று வச்சுருக்கேங்க. ஸோ இதில் வந்து வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த முட்டைக்கோஸுக்கு நம்ம ஒரு அரைப்பு ரெடி பண்ணோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாமே கேரளா டிஷ், எல்லா தேங்காய் எண்ணெயும் தேங்காயிலேயும் தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதை நான் ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன். ஏன்னா இதுக்கும் தேங்காய் தான் வேணும், இந்த முட்டைக்கோசுக்கும் முருங்கைக்கீரை துவட்டலுக்கும் வந்து தேங்காய் வேணும், பருப்புக்கும் தேங்காய் வேணும். ஓகேங்களா? ஸோ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
கீரை வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதை வேக விடுங்கங்க. ஸோ அந்த இதுலேயே அது வெந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த புளித்தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளித்தண்ணியில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம வெண்டைக்காய் வதங்கிட்டுருக்கு பார்த்தீங்களா, அதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். ஓகேங்களா? இதுக்கு ஒரு அரைப்பை நம்ம சேர்க்கணும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அரைப்பு மட்டும் நம்ம சேர்த்தா போதும், டேஸ்ட்டுக்காக தான். தேங்காய், சீரகம், வரமிளகா ஓகேங்களா போட்டு, வரமிளகா பொடியும் போட்டாலும் ஓகே தான், சில்லி பவுடர் ஓகேங்களா போட்டு நீங்கள் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்கீரை துவட்டலுக்கு நம்ம அரைப்பு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன், சில்லி பவுடர், ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. வெந்த கீரையோடு சேர்த்து இந்த அரைப்பை வந்து சேர்த்துக்கோங்கங்க. ரொம்ப மைய அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி நல்லா துவட்டி எடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ கீரை முருங்கைக்கீரை துவட்டல் வந்து ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்கங்க. உங்களுக்கே தெரியும் அதில் அவ்வளோ அயன் கண்டென்ட் இருக்குது. ஓகேங்களா? குழந்தைங்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். பொரியல் இல்லாட்டி கூட்டு மாதிரி, இல்லாட்டி ஒரு கலந்த சாதம் மாதிரி பண்ணி கொடுங்க. ஸோ இப்போ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கேபேஜ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு வந்து என்ன அரைப்பு பார்த்திங்கன்னா தேங்காய், நம்ம பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் ஓகேங்களா போட்டு நல்லா கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. 2 இது சேர்த்துக்கோங்க, சின்ன வெங்காயம். அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க இந்த அரைப்பு. இந்த அரைப்பு பார்த்திங்கன்னா நிறைய காயோடு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. எல்லா வகையான கீரைகளுக்கும் இந்த மாதிரி அரைப்பு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் வந்து லாங் பீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அரைச்சி வச்சதை வந்து நம்ம வந்து முட்டைக்கோசோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ டேஸ்டியான சுவையான வந்து முட்டைக்கோஸ் துவரன் வந்து ரெடி ஆகிடுச்சு.
ஸோ நம்ம இப்போ பருப்புக்கு தாளித்து ஊற்றிடலாங்க. தாளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பருப்புக்கு வந்து அரைச்சி போட வேண்டியது என்ன பார்த்திங்கன்னா தேங்காய், சின்ன வெங்காயம், வரமிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஜீரகம் ஓகேங்களா. வேணும்னா நீங்கள் 2 சோம்பு கூட சேர்த்துக்கலாங்க, அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அரைப்போட சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விட்டு தாளிப்பையும் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ வந்து வாழைக்காய் தாவா ரோஸ்ட் பண்ண போகிறோங்க. இதில் நான் வந்து வாழைக்காவை நீள வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா வந்துட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, அப்புறம் கொஞ்சமாக காயப்பொடி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா பெரட்டி எடுத்துருங்கங்க. பெரட்டி எடுத்துனது கூட சேர்த்து நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா ஊறட்டும் ஓகேங்களா. ஒரு தாவா எடுத்துக்கோங்க. தாவா இல்லாட்டி தோசைக்கல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பெரட்டி வச்சுருக்க வந்து வாழைக்காவை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ஒன் பை ஒன்னாக நீங்கள் போட்டுக்கோங்க. இது செம சூப்பராக இருக்குங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் சாதம், பருப்பு சாதம், இதுக்கெல்லாம் வந்து செம சூப்பராக இருக்கும். வத்த குழம்பு, புளிக்குழம்புக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க.
ஸோ இன்றைக்குள்ள வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடியுதுங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஸோ இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி கார்த்திகை கடைசி வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் நான் பண்ணியிருக்கேன். கூட வந்து நான் ஒரு பாயசம் பண்ணேன். பட் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப டைம் ஆகிடுச்சுங்க. ஸோ இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் திருப்பி சந்திக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு தேவை. இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் திருப்பி சந்திக்கலாம். Till then, take care, bye bye, keep smiling and be positive always. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கட்டும். பாய்.